Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான நம்ம pillaiyarpatti mothagam recipe தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டையை செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. வீட்டில் உள்ள அரிசியும் பாசி பருப்பையும் வச்சுமே இந்த கொழுக்கட்டையை பண்ணிடலாம். ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப யூனிக்காக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான பிள்ளையார்பட்டி மோதகத்தை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற அந்த மெஷர்மெண்ட் கப்பு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக நம்ம கடாயில் போட்டு வறுத்து எடுக்கணுங்க. இப்போ கடாயை எடுத்தாச்சு. இதில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு வறுக்கணும். ஏன்னா அந்த வறுத்த அரிசியை நம்ம பவுட்ரு பண்ணணும். அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த அரிசியை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன், அது ஆறட்டும். அடுத்ததாக இதே மாதிரியே நம்ம பாசிப்பருப்பையும் தண்ணியே இல்லாமல் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தை வந்து நல்லா கரைக்கணும். நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பு, அதாவது அரிசி அளந்தோம் இல்லையா, அதே கப்புலேயே ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இந்த இனிப்பு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதே கப்பில் நான் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சிக்கிறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வறுத்த அரிசி நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லைங்க. ரவை பக்குவத்தில் நீங்கள் அரைச்சாலே போதும். இப்போ கொஞ்சமாக நான் சேர்த்துட்டேன். ரொம்ப ஒரேதாக போட்டு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், அதோட அரிசி பக்குவம் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ரவை பக்குவத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா அரிசியுமே அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச பாசி பருப்பையும் சேர்த்துடலாம். இதை ரொம்ப வலுன்னு அரைக்க வேணாம், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். இப்போது அரிசியும் பருப்பையும் ஒரே பவுல்லையே நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்ததாக ஒரு கடாயில் அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோட அளவு ரொம்பவே முக்கியங்க. நம்ம ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தான் அளவு. இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லாவே சூடாயிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா நம்முடைய அரிசியும் பருப்பும், அதை இப்போ நம்ம சேர்க்கலாம். சேர்க்கும் போது ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே நீங்கள் சேருங்க. மொத்தத்தையும் ஒரே தான் நீங்கள் சேர்த்தீங்கன்னா டக்குன்னு கட்டியாயிரும். அதுக்காக தான். இதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலையே உங்களுக்கு நல்லா இது கட்டியாயிடுங்க. அந்த தண்ணி எல்லாமே இந்த அரிசி இழுத்துக்கும். நம்ம அரிசியும் நல்லா முக்கால் பாகத்துக்கு வெந்துருங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஹையில் வச்சிடாதீங்க. ஏன்னா சட்டுன்னு அடியில் பிடிச்சிக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து கட்டியாயிட்டு வருது. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சமே கட்டியாகும். இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கட்டியாக ஆன உடனேயே நம்ம இதில் ஏற்கனவே நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை தண்ணியை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பை இந்த இடத்துல தாங்க நம்ம சேர்க்கணும். முன்னாடியே நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த முக்கால் வாசி வேகணும் இல்லையா அந்த அரிசியும் பருப்பும், அதுக்காக தான் நம்ம அந்த தண்ணியில் உப்பு சேர்க்கலை. எப்பவுமே தண்ணியில் உப்பு சேர்த்துட்டோம்னா சாதம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்க்குறோம். முக்கால் டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் கிண்டி விட்டிங்கன்னா நல்லா கட்டியாயிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு திருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நான் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக அந்த இட்லி தட்டுலையும் நான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக நம்ம மாவை எடுத்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை மாதிரி நீங்கள் பிடிச்சாலும் சரிதான், இல்லை உங்ககிட்ட அச்சு இருந்துச்சு அப்படின்னா அந்த அச்சில் சுற்றி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாவை வந்து வச்சிங்கன்னா அது ஒரு அழகாக உங்களுக்கு கொழுக்கட்டை சேஃப் சூப்பராக கிடச்சிரும். அது உங்களுடைய விருப்பம்தான். நான் எப்போவுமே இந்த பிள்ளையார்பட்டி மோதகத்தை மட்டும் இந்த மாதிரி உருண்டை சேப்பில் தாங்க நான் எப்போவுமே இறைவனுக்காக படைப்பேன். மற்ற நான் பூர்ண கொழுக்கட்டை இதெல்லாம் செய்யும் போது தான் நான் அச்சு யூஸ் பண்ணுவேன். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. அதுவும் நம்ம பிள்ளையார்பட்டியில் ரொம்பவே ஃபேமஸ். அங்கே இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. கொழுக்கட்டையில் தான் எவ்வளோ வெரைட்டி பார்த்தீங்களா? பூரண கொழுக்கட்டை, அப்புறம் பிடி கொழுக்கட்டை, இந்த மாதிரி பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை, இப்படி எவ்வளோ வித விதமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டேன். இப்போ நான் இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வைக்காதீங்க. ஓவர் குக் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் பத்து நிமிஷம் போதும். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இது வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா கத்தியோ ஏதாவது ஒன்று குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒட்டாது, கரெக்டாக பக்குவத்தில் வந்துடும். இப்போது இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்காக இந்த பிள்ளையார்பட்டி மோதகத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.